தென்னிந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை நமீத்தா. ஒரு காலத்தில் இவங்க ரசிகர்களின் கனவு கன்னியாக இருந்தவங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் நடித்த எங்கள் அண்ணா படத்தில் வந்து இவங்க வந்து ஒரு ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. தமிழில் விஜயகாந்த் நடித்த நிறைய படங்களில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு முன் இவங்க தெலுங்கு சினிமாவில் படங்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பல மொழி படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. மேலும் இவங்க சினிமாவில் அறிமுகமான கொஞ்ச நாட்கள்லேயே இளைஞர்களின் மனதில் தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதன் பின் ஒட்டுமொத்த ரசிகர்களும் தன் பக்கம் இழுத்திருந்த நமீத்தா இவங்க அனைவரையும் மச்சான் என்று தான் செல்லமாக அழைப்பாங்கன்னு சொல்லலாம். அதனால தான் இவங்க இளைஞர் மத்தியில் பெரிய அளவுக்கு பிரபலமானாங்க. அதுக்கப்புறம் உடை எடை கொஞ்சம் அதிகரித்த பிறகு நமிதாவிற்கு சினிமா பட வாய்ப்புகள் குறைய தொடங்குச்சு. இதனால் இவங்க தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடுவராக சில காலம் இருந்தாங்க. அதன் பின் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் ஒன் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கு பெற்றாங்க. இதன் மூலமாவது பட வாய்ப்புகள் கிடைக்குமா என்று காத்திருந்த நமீத்தா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகும் இவருக்கு பெருசாக சினிமா பட வாய்ப்புகள் அமையவில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது காதலர் வீரேந்திர சௌத்ரி என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு கடந்த ஆண்டு தான் இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தது. இதற்கிடையே சொந்தமாக ஓடிடி தளத்தை நமீத்தா உருவாக்கி இருக்கிறாங்களாம். தற்போது நமீத்தா அவர்கள் பவ் பவ் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் நிலையில நடிகை நமிதாவிற்கும் அவருடைய கணவர் வீரேந்திர சௌத்ரிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற இருப்பதாக சோசியல் மீடியாவில் தகவல் வெளியாச்சு. இதற்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில் நமீத்தா, நானும் என் கணவரும் பிரிந்து விவாகரத்து வாங்கினோம் என்றெல்லாம் செய்திகள் பரவிட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க பொய். நாங்கள் இருவரும் சேர்ந்து தான் இருக்கிறோம். மேலும் எங்களுடைய கர்ப்ப காலத்தில் நான் பல கஷ்டங்களை சந்தித்திருக்கிறேன். என்னுடைய பெற்றோர் வீட்டில் இருக்கும்போது தான் நான் கர்ப்பமாக இருந்தேன். என்னுடைய கணவர் வீரா அங்கே கிளம்பி வந்துடுவார். மூன்று மாதத்தில் எனக்கு இரட்டை குழந்தைகள் மருத்துவர்கள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இரட்டை குழந்தைகள் என்பதால் உடல் எடை அது குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க. இதனால் தான் நான் ரெஸ்ட்டில் இருந்தேன். நான் நடக்கவே கூடாது என்று என்னுடைய கணவர் வீரா பயங்கரமாக கண்டிஷன்லாம் போட்டார். அதற்கு காரணம் எங்களுக்கு திருமணமாகி நான்கு மாதத்தில் நான் கர்ப்பமாக இருந்தேன். ஆனால் அந்த நான் கர்ப்பம் திடீரென கலைந்து விட்டது. அந்த சமயத்தில் நாங்கள் ரொம்பவே மன உளைச்சலில் இருந்தோம். அதற்கு பிறகுதான் எங்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்ததுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க நமீத்தா. நமிதாவும் அவர் கணவரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருக்கு. அது மிக முக்கியமான காரணம் கர்ப்ப காலத்தில் நமீத்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால் வந்து வீரேந்திரா வந்து இவங்களை டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி விஷயம்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் உண்மையிலேயே நமீத்தா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதல் தடவை கன்சீவ் ஆகி அந்த கரு வந்து கலைஞ்சிருக்கு. அது கலைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மன உளைச்சல் இருந்து அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது தான் அவங்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்திருக்கு. இப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் நமீதா அவரோட கணவரும் பிரிஞ்சிருக்காங்கன்ற வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சமூக வலைத்தளங்களை பேட்டி கொடுத்த நமீத்தா, எங்களுக்கெல்லாம் வந்து டைவர்ஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நானே விட்டு போனாலும் என்னோட கணவர் என்னை விட்டு போக மாட்டார், அந்த அளவுக்கு என்னை பத்திரமா பார்த்துக்கிறாருன்னு சொல்லி ரொம்ப போல்டாகவே சொல்லியிருக்காங்க. நமிதாவோட இந்த பேச்சு வந்து எல்லாரும் செருப்பால் அடிக்கிற மாதிரி இருந்ததுனால நெட்டிசன்கள்லாம் செமையாக வந்து காண்டாயிருக்காங்க. அதை தாண்டி நமீத்தா வந்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கும் வந்து தயாராக இருக்காங்க. பௌ பௌ என்ற படத்தை அவங்களே இயக்கி, அதாவது சொந்தமாக தயாரித்து நடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதை அவங்களோட ஓடிடிலே போட போகிறாங்கன்னு குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.